புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஆளுநர் மாளிகையை நோக்கி மாணவர் அமைப்பினர் பேரணியாக சென்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. விரிவான தகவல்களை எழில்குமார் வழங்க கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். எழில்குமார், எவ்வளவு பேர் கொண்ட இந்த மாணவர் அமைப்பினர் பேரணியாக சென்றிருக்கின்றனர்? அவர்கள் என்ன மாதிரியான முழக்கத்தை எழுப்பி வருகின்றனர்? முழு விவரங்கள் என்ன எழில்குமார்?
புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கடந்த இரண்டு தினங்களாக பல்வேறு சமூக அமைப்பினர், அரசியல் கட்சியினர் தொடர்ச்சியாக தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல் என தொடர்ச்சியான பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சிறு சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் புதுச்சேரியில் சிறுமி கொலையான பொழுது அவரது உடலுக்கு அரசு சார்பில் முதலமைச்சர், அமைச்சர் ஆகிய யாரும் அஞ்சலி செலுத்தவில்லை என கூறியும், இதேபோல் புதுச்சேரியில் இந்த சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், மேலும் புதுச்சேரியில் ஒட்டுமொத்தமாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை நடமாட்டத்தை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர் அமைப்பினர், குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியை சார்ந்த மாணவர் அமைப்பினர் அண்ணா சாலையில் இருந்து காமராஜர் சாலை, நேரு வீதி வழியாக சட்டசபை மற்றும் ஆளுநர் மாளிகை நோக்கி வந்தனர். சட்டசபை அருகே ஊர்வலமானது வந்தபொழுது போலீசார் தடுப்புகளை போட்டு தடுத்து நிறுத்தினர். ஆனால் போலீசாரின் தடுப்புகளை மீறியும் இந்த மாணவர் அமைப்பினர் சட்டசபையை முற்றுகையிட முயன்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த தடுப்புகளை மீறி உள்ளே நுழைய முயன்ற மாணவர் அமைப்பினரை போலீசார் தடுத்து நிறுத்திய பொழுது இரு தரப்பினரிடையே கடுமையான தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனையடுத்து போலீசார் பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி தொடர்ந்து தற்போது அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு திரும்ப சென்றுள்ளனர். மேலும் சிறுமி இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் எனவும் மாணவர் அமைப்பினர் தெளிவாக தெரிவித்துள்ளனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.